ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் மருத்துவ குறிப்புகள் பற்றி பார்ப்போம். சளி தொல்லை, கோழை அகற்றும், மார்பு சளி நீக்கும், உடல் பலம் தரும் மூலிகை எது? தூதுவளை. அடுத்து கிருமி நாசினி, குளிர்ச்சி தரும், வயிற்றுப்பூச்சியை நீக்கும் மூலிகை எது? வேம்பு. மஞ்சள் காமாலை நோயை தீர்க்கும் மூலிகை எது? கீழாநெல்லி. மற்றும் சளி கோழை அகற்றும், காய்ச்சல் நீக்கும் மூலிகை எது? துளசி. வேர்வை பெருக்கும், கோழை அகற்றும், காய்ச்சல் நீக்கும் மூலிகை எது? ஓமவல்லி. வாய்ப்புண்ணை குணப்படுத்தும், குளிர்ச்சி தரும் மூலிகை எது? நெல்லி. நமது உடலில் பசியை தூண்டும், செரிமானமின்மையை நீக்கும் மூலிகை எது? பிரண்டை. செரிமான கோளாறுகளை தீர்க்கும் மூலிகை எது? இஞ்சி. தொண்டை கரகரப்பை நீக்கும் மூலிகை எது? மிளகு. நமது உடலில் வேர்வை பெருக்கும், கோழை அகற்றும், காய்ச்சல் நீக்கும் மூலிகை எது? கற்பூரவல்லி. வயிறு தொடர்பான நோய்களை தீர்க்கும் மூலிகை எது? வசம்பு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். And thank you so much watch my channel.